Latha, Chennai புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. நம்ம YouTube channel U T O space T V universal temple organisation டிவிக்காக நாம இன்றைக்கு அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காடு எல்லையம்மன் அருள்மிகு ஸ்ரீ மஹா பிரத்யங்கிரா தேவி திருக்கோயில்ல தரிசனத்துக்காக வந்திருக்கோம். அற்புதமான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் நம்பர் பத்தொன்பது அகஸ்தியர்புரம் செபஸ்டியர் தெரு, கிழக்கு தாம்பரம், ஓல்டு ஜிஎஸ்டி ரோடு, இரும்புலியூர், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரில் இன்னைக்கு நாம தரிசனம் செய்துட்டு இருக்க இந்த அம்மாவை உண்மையிலேயே நீங்க எல்லாருமே பார்க்கறதுக்கு இந்த அம்மா நம்மளுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக அவங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். ஆஹ் அம்மாவோட பேர் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஏற்கனவே, அருள்மிகு ஸ்ரீ மஹா பிரத்யங்கிரா தேவி அவங்களுடைய சன்னிதானம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காடு எல்லையம்மன் நம்மளுடைய வீடியோல நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஆஹ் நம்மளுடைய கோயிலுக்கு நிச்சயமா நீங்க எல்லாருமே வாங்க. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா நம்மளோட இருக்கிறாங்க. சார் தான் இந்த கோயிலுடைய நிர்வாகம் எல்லாமே பார்த்துட்டு வர்றது. தொடர்ச்சியா வருகிற பக்தர்களுக்கு எந்த சமயம் இருந்தாலும் இரவு பகலாக அம்மன் கிட்ட வேண்டி அவங்களுக்காக வேண்டி கொண்டு சில பரிகாரங்களும் சொல்லி குறிகளும் சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி அவர்களும் தொடர்ச்சியா வந்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த கோயிலுக்காக. ஆஹ் ஐயா வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசுறதுக்கு முன்னாடி இந்த கோயில் பத்தி நம்ம சொல்லணும். மிகவும் ஒரு அற்புதமான ஒரு கோயில். ஏன்னா இந்த திருக்கோயிலுக்கு வர்றதுக்கே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அதிர்ஷ்டம் இருக்கணும். அப்படி உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வரும்பொழுது இந்த கோயிலுக்கு நிச்சயமா நீங்க எல்லாருமே வருவீங்க. நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு கோயிலுக்கு வரணுன்றவங்க ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்க பார்த்துட்டு அவங்களை கான்டாக்ட் பண்ணி எந்த நேரம் எந்த நேரமா இருந்தாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம் இல்லையா?
மாலை வேளையில் வரலாம்.
மாலையில ஃபோன் பண்ணிட்டு எந்த டைம் உங்களுக்கு எப்படி இருக்கோ கேட்டு கேட்டுட்டு வாங்க. இங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது.
பூஜைகள்.
அப்புறம் அபிஷேகம் அலங்காரம் நடைபெறுகிறது. அமாவாசை தினங்கள்ல அம்மனுக்கு நிறைய பூஜைகள் நடைபெற்று குறிமேடை மற்றும் பரிகாரங்கள் இதுவும் செய்யப்படுகிறது. குழந்தை இல்லாத தம்ப தம்பதிகளுக்கு கனிகள் கொடுக்கப்பட்டு அந்த கனிகள் ஒரு சில மாதங்கள் தொடர்ச்சியா வந்து அதற்கு பிறகு குழந்தை பாக்கியங்கள் அருள் செய்யவும் அம்மனிடம் வேண்டிக் கொள்ளப்படுகிறது. தொழில் முன்னேற்றம், குடும்பத்துல அமைதி, குழந்தைகள் படிப்பு, எதிர்காலம், பதினாறு செல்வங்களும் பெற எல்லா பிரார்த்தனைகளும் இந்த அம்மனுடைய திருப்பாத கமலங்கள்ல பிரார்த்திக்கிறோம் எல்லாருமா சேர்ந்து ஐயாவுடைய தலைமையில. ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா, இந்த கோயில் எவ்வளவு வருஷமா இருக்கு?
இந்த கோயில் ஒரு பத்து வருடமாக அந்த கோயில் இந்த ஏரிக்கரையில் அமைஞ்சிருக்காங்க. இந்த அம்மா வந்து என்னுடைய கனவு மூலியமாக இந்த அந்த அம்மா உதிச்சாங்க.
ஓ
ஆரம்ப காலத்தில் நான் சிறு வயதாக இருக்கும்போது இந்த அம்மா வந்து என் கனவு மூலியமாக எனக்கு இங்கே ஒரு ஆலயத்தை நிர்வாகம் பண்ணுன்னு சொல்லி என் கனவு மூலியமாக சொன்னாங்க. அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றணும்படி என்னுடைய என்னுடைய அம்மா தான், என்னுடைய குலதெய்வம் தான் இந்த ஊத்துக்காடு எல்லையம்மன்.
உத்தரவு.
அவங்களே இந்த இடத்துல உட்கார வச்சு அவங்கள இந்த இடத்துல நிறுத்தி மக்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராங்க. அவங்க எங்கள் மு என் முடியில் உட்காந்து மக்களுக்கு வாக்கு சொல்லி அதன் மூலிமா அவங்களுடைய குறைகளையும் எல்லாரும் தீர்த்து வைக்கிறாங்க. எல்லாரும் வரலாம். மாலை வேளையில் இங்கே குறிமேடை அமாவாசை தினங்களில் மாலையில் நடக்குது. உங்களுடைய குறைகளை அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு போங்க. அவங்க கூடிய சீக்கிரத்தில் வெகு விரைவில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் நீங்கள் நினச்ச காரியங்களை கைகூடி வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த அம்மா சக்தி படைத்தவர். எல்லாரும் அனைவரும் வாங்க, அவங்க உங்களை குறைகளை அம்மா கிட்ட சொல்லிட்டு போங்க, நிறைவேற்றி கொடுப்பாங்க.
ஓம் சக்தி.
ரொம்ப நன்றி சார். ஆ சார், உங்கள் பேர் சொல்லிடுங்க சார்.
என்னுடைய பேர் வந்து ராஜி. அந்த contact number nine eight four one five zero eight zero three zero.
Contact number sir.
இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நான் உங்களுடைய குறைகளை இந்த அம்மா கிட்ட சொல்லி நிறை நிறைவேற்றி வைப்பேன்.
நாங்களும் வேண்டிக்கிறோம் உங்கள் எல்லாருக்காகவுமே சார். உங்களுக்கும் நாங்கள் வேண்டிக்கிறோம் சார். உங்கள் சேவைகள் சிறப்பாக தொடரணும்.
வணக்கங்க, ரொம்ப நன்றி,
பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் இந்த மாதிரி மக்கள் சேவைகள் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். தலைமுறை தலைமுறையினராக உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம் சார். யூடியூப்காக இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு வந்து சார் கூப்பிட்டது உண்மையிலேயே we are so proud and we are so happy to upload this kind of temple in our YouTube program. Thank you so much for your invitation sir.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
அம்மாவை பாருங்க, ஊத்துக்காடு எல்லையம்மன் உள்ளே இருக்காங்க. அப்படி காட்டுமா உள்ள போய். இவங்க தான் சாரோட குலதெய்வம் சொன்னாங்க இல்லையா, அவங்க ஊத்துக்காடு ஸ்ரீ எல்லையம்மன். ஸோ நீங்கள் வந்து அம்மாவை மகா பிரத்யங்கரா தேவியை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அம்மனை நீங்கள் தரிசனம் செய்யலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மிகவும் ரொம்ப அற்புதமான முறையில் இங்கே விசேஷ பூஜைகள், அலங்காரம், அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. அமாவாசை தினங்களில் இந்த திருக்கோயிலில் சில பரிகாரங்களும் குறி மேடைகளும் கூட சொல்லப்படுகிறது. பக்தர்கள் அனைவரும் வருக வருக என கோயில் நிர்வாகம் சார்பாக அழைக்கின்றோம். ஓம் சக்தி.